Hi friends, welcome to Nathiya Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டூ மினிட்ஸில் ஹெல்தியான ராகி அடை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ராகி மாவு சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் முருங்கைக்கீரை, ஒரு கப் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது மூணு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போது தோசைக்கல் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சமாக எடுத்து தோசைக்கல்லில் வச்சு நல்லா தட்டி விடுங்க. இந்த மாதிரி. இப்போது சுற்றி ஆயில் விட்டுக்கோங்க. இந்த சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்போது இந்த சைடும் வெந்துருச்சு, ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூடான சுவையான ராகி அடை ரெடி. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.